சார் பேரரசு சார் நண்பர் மைக்கேல் அவர்கள் இதெல்லாம் வாழ்த்து வந்ததுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கம் இந்த படத்தில் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொன்னேன்னா நான் இந்த சம்பந்தமா மீட் பண்ணது வந்து இயக்குனர் குணா அவங்கள அவங்க வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள இந்த கதையை சொன்னாங்க கதையை கேட்டுட்டே வந்தா போக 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 நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் அப்படியே ஒத்து பார்த்தேன் என்ன சார் பாக்குறீங்க எதுவுமே சொல்லலைன்னு கேட்டாரு எப்படி இந்த இந்த கதையை நீங்கள் பண்ணீங்க எப்படி உங்களுக்கு இது தோணுச்சு அப்படின்னு கேட்டேன் அப்போ சொன்னார் அந்த சில டேர்ம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாரு அதெல்லாம் பர்ஃபெக்டாக இருந்தது மெடிக்கல் டேமாக இருக்கட்டும் இதெல்லாம் இருக்கட்டும் இங்கேருந்து இதை பிடிச்சிங்க ஏன்னா அவரை நான் பார்க்கும்போது வந்து அவர் எங்கிட்ட ஓப்பனாக எங்ககிட்ட என்ன சொன்னார்னா நான் சார் யார்கிட்டையுமே வந்து ஒரு ப்ராப்பர் அசிஸ்டண்ட்டாக நான் ஒர்க் பண்ணலை சார் நான் வந்து ஜென்ரலாக அப்சர்வ் பண்ணி தான் சார் நான் டேரக்டராக போகிறேன் அப்படின்னா பரவாயில்ல சார் இதில் என்ன இருக்குது நீங்கள் பண்ணுங்கள் கதையை சொல்லுங்கள் அப்புறம் கேட்கலாம்னு சொன்னதுக்கப்புறம் தெரிஞ்சுது அப்போ தான் சொன்னார் இந்த படத்தோட முக்கியமான கதை வந்து எங்களுக்கு வந்து எங்கள் ப்ரொடியூசர் சார் தான் வந்துட்டு சொன்னாங்க அவரோட கதை வந்து அவருடைய கதை இதை நான் ஸ்க்ரீன் ப்ளே தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து அவர் சொன்னார் நான் உடனே சொன்னேன் இந்த படம் பண்ணலாம் சார் ஏன்னா அந்த அந்த கதை அவ்வளோ சாதாரணமாக சொல்லிட முடியாது அந்த கதையை அப்படி யோசிக்கிறது ஒரு கஷ்டமான விஷயம் பைப்போலார் டிஸார்டர்ங்கிறது வந்து ஆக்சுவலாக எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது அது ஆழ் மனசில் போய் உங்களை சிதைக்கும் போது உங்களோட உங்களுடைய வெளிப்பாடு வந்து உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது அது என்ன ஆகும் எப்படி ஒரு கடத்தும் ஒரு மனிதனை எந்த இடத்துக்கு கடத்தும் ஒரு விஷயம் இருக்குது அது எதில் வேணாலும் வரலாம் உதாரணத்துக்கு வந்து இந்த படம் ஷூட்டிங் நடக்கும்போது குணா அவர்களுக்கு வந்து ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் போச்சு பட் அவர் வந்து அதையும் மீறி லொக்கேஷனில் இருந்து தனக்கு உடம்பு சரியில்லை அப்படியே வந்து ஷூட்டிங் பண்ணிகிட்டே இருந்தார் நான் கூட கேட்டேன் வேணாங்க வேணால் ஒரு வாரம் பிரேக் எடுத்துக்கோங்க நீங்கள் வேற ஏதாவது பிரச்சனை வந்துடும் போகுது நீங்கள் டாக்டர் ஒருத்தர பார்த்துருக்காங்க அப்புறமா ஒரு ஒரு நாலஞ்சு நாள் பிரேக் எடுத்துக்கிட்டு அவருடைய இன்னொரு நண்பர் வந்து அந்த போர்ஷன்ஸ் வந்து டைரக்ட் பண்ணாங்க ஸோ அந்த அந்த நான் பார்க்கும்போது எனக்கு இந்த கதையை ஞாபகம் தாங்கியது அந்த பைபோலார் டிசீஸ் அப்படிங்கிறது மட்டும் இல்லை இப்படி ஒரு நம்மளுக்குள்ள ஒரு மனசிதைவு ஏற்படுற எல்லாமே வந்து ஒரு ரிஸ்க்கான விஷயம் தான் அவர் அது எங்கே நான் என்னால் ஷூட்டிங் நின்றுமோ அப்படிங்கிற பயத்தில் உருவானதுதான் அவருக்கு அது தனக்குத்தானே அந்த இதை டெவலப் பண்ணிக்கிட்டாரு ஸோ முக்கியமான விஷயம் கதை ஏன்னா இது வந்து சொசைட்டியில் இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாது ஒரு காலத்தில் சில மலையாள படங்கள்ல தான் நான் மாதிரி பார்த்துருக்கேன் அப்படி இந்த மாதிரி விஷயத்தை ஹேண்டில் பண்ணது வந்து கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து ரொம்ப லைட்டாக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க மனசு குழும ஒரு படம் பட் இது இதோட இதோட கோர் டீட்டெயிலாக வந்து சொல்லும் இது சொசைட்டிக்கு மிக முக்கியமான தேவையான ஒரு விஷயம் ப்ரொடியூசர் செந்தில்வேலன் சார் வந்து இன்னும் அஞ்சாறு கதைகள் வச்சுருங்க சார் எல்லா கதையிலையும் நடிக்கிறேன் சார் கவலை பண்ணுங்க சார் அதே ஒரு பேர் சார் சார் கண்டிப்பாக நான் சினிமாடகிராஃபி பண்ணிடுறேன் சார் ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபைவ்ல பண்ணுறேன் சார் நான் நல்ல கதைக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கேன் சார் அந்த கதையை நான் சுமக்க சுமக்கக்கூடிய மாதிரி இருந்ததுன்னா என்னால் பண்ண முடியும் சார் அந்ததுக்காக தான் சார் ஏன்னா இவ்வளோ படங்கள் பண்ணிட்டோம் அதுக்கப்புறம் சார் ஜஸ்ட் ரோல் கேமரா அதில் காசு கொடுக்குறாங்கன்னு பண்றது வந்து என் தொழிலுக்கு நான் பண்ணுற நடத்துற ஒரு கஷ்டமான ஒரு விஷயமாக தான் பார்க்கறாங்க அதனால தான் நல்ல கதைக்காக வெயிட் பண்ணுறேன் சார் அதே மாதிரி நல்ல கதையை வந்து சொல்கிறார் குணாசுரன் மாதிரி டைரக்டர்ஸ் அது வந்து நான் எப்படி வந்து வேண்டாம்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை அஃப்கோர்ஸ் நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தான் இது மாதிரி போலீஸ் ஆஃபீஸராக பண்ணியிருக்கேன் பட் இந்த போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட ஒரு ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்த சொல்லி அந்த விஷயத்தை கடத்தலாம் இருப்பாங்க அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு குணா அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமா அவருடைய தமிழ் குணா வந்து ஆக்சுவலாக மல்டி டேலண்டட் பர்சன் அவரால் பார்த்து அவங்கள படம் வர முடியும் அவர் ஒரு நல்ல டான்சர் அவருக்கு நல்ல இசை அறிவு இருக்குது நல்ல பாடல்களை மென்ஷன் பண்ணி சொல்லுவார் சில நேரத்தில் சீனாக இருக்கும்போது இந்த பர்டிகுலர் சீனில் எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்தால் நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு அவரே யோசிச்சு சொல்லுவார் அதை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும் நீங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வந்துருமா சார் கேட்கணும் அவ்வளோ வந்து ஒரு சென்சிபுலான பர்சன் அதோட என் கூட நடித்த நண்பர்கள் ருசோ நிஷாந்த் ரோஸ் வந்து ஆக்சுவலாக இந்த இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் கதாநாயகனே கிடையாது சார் இந்த கதையை தான் இந்த படத்துடைய கதாநாயகன் அந்த முக்கியமான விஷயம்னா எல்லாமே கதாபாத்திரங்கள் தான் சார் அவரோட அந்த அந்த ரோலை எனக்கு கொடுத்ததாருன்னா நான் தெரிச்சு ஓடிட்டுருக்கேன் நான் வரவே இல்லை இந்த விளையாட்டுக்குன்னு அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தார் அந்த ரோலை அதை பண்ணுறது ரொம்ப கஷ்டம் ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டாண்ட்ஸ்க்குமே நீங்கள் வந்து எக்ஸ்பிரஷனை மாற்றணும் பாடி லாங்குவேஜை மாற்றணும் பல கஷ்டங்கள் இருக்கு உங்களை ஆக்சுவலாக வந்து பைபோலார் டிசீஸால பாதிக்கப்பட்ட மனிதராகவே அவர் வாழ்ந்துட்டார்னு அந்த பத்தில சொல்றேன் அதே மாதிரி காடிகமாக அவங்க